மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தியாகி நாராயணசாமி நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. மயிலாடுதுறை நீயூ செஞ்சுரி லயன்ஸ் க்ளப், பாண்டிச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இந்த இலவச கண் சிகிச்சை முகாமுக்கு நியூ செஞ்சுரி லயன்ஸ் கிளப் தலைவர் என் எஸ் அழகிரி தலைமை வகித்தார். முகாமில் கண்புரை, கண்ணில் நீர் வடிதல் ஆகியவை சோதனை செய்து இலவச கண்ணாடி வழங்கப்பட்டது. மேலும் கண் ஆபரேஷன் தேவைப்படுவோரை இலவசமாக பாண்டிச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று இலவச அறுவை சிகிச்சை செய்யப்படும். இந்த இலவச கண் சிகிச்சை முகாமில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நியூ செஞ்சுரி லயன்ஸ் கிளப் பொருளாளர் முத்துக்குமரேசன் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.
பாரும்மா, அப்படி பாரு.
வெளிச்சம் தெரியுதா? கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. வெளிச்சம் எதுவும் தெரியலையா? இருட்டாதான் இருக்கா? மறைங்க மறைங்க. இப்ப ஆபரேஷன் பண்ணியாச்சா? இந்த கண்ணை மறைங்க. இந்த கண்ணை கவனிச்சு பாருங்க. விரல் விரல் தெரியுதா? இப்ப எது?
கேளுங்க, தெரியுது என்னன்னு கேளுங்க.
இந்த கண்ணாடியே ஐயா, இது பவர் ரொம்ப மாறலை. இதே ஓகேவா இல்லை வேறு பார்க்குறீங்க?
ஓகேவா? சரிங்களா? பட் நீங்க தனியா போகணும், தனியா சரிங்களா? பண்ண முடியாது. ஓகே, இதுல பண்ண முடியாது.
சார், சிவசங்கர் சார், கொஞ்சம் லைட்டாக வரலாறு மறைக்காதீங்க.
ஓகேவா? ஓ, ஓகே மேடம், போதும்.